அனைவருக்கும் வணக்கம். Welcome to G K investment idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பங்கோட பேர் வந்து ராகவ் புராடக்டிவிட்டி என்ஹான்சர் லிமிடெட். இந்த கம்பெனி ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இவங்க ஒரு மெட்டல் செக்டர் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ராகவ் புராடக்டிவிட்டி என்ஹான்சர் லிமிடெட் வந்து இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, quartz based ramming mass, quartz powder, tundis board, இதை தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இவங்களோட ப்ராடக்ட் வந்து ராகவ்ன்ற பேரில் தான் வந்து இவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்க வந்து டொமஸ்டிக் மார்க்கெட்லையும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அண்ட் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்லையும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்தியா விட்டு ஒரு இருபத்தாறு நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. அடுத்து இந்த கம்பெனியோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, இவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட் வந்து ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் நெவாயின்னு ஒரு இடத்துல இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுற கெப்பாசிட்டி பார்த்தோம்னா பெர் இயருக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மெட்ரிக் டன் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அடுத்து இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்களோட ஓன் சப்சிடியரி கம்பெனி ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் வந்து ராகவ் ப்ரொடக்டிவிட்டி சொல்யூஷன்ஸ். அந்த கம்பெனியில் வந்து பெர் இயருக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டன் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான காஸ்ட் வந்து நாற்பது கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி. கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஹை ப்ரைஸ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபாய் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாயிரம் லோ ப்ரைஸ் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்குது. இந்த பங்கோட பிஇ நூற்றி இருபத்தி நாலு, புக் வேல்யூ எழுபத்தஞ்சு புள்ளி ஆறு. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னாக்கா ஜீரோ புள்ளி ஜீரோ த்ரீ பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓசிஇ இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ பதினேழு புள்ளி ஏழு பர்சன்டேஜாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ பத்து, இபிஎஸ் பதிமூணு புள்ளி அஞ்சு, இன்ட்ரெஸ்ட் பிஇ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு, இன்ட்ரென்சிக் வேல்யூ நானூற்றி இருபத்தி மூணாக இருக்குது. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு ஏழு புள்ளி ஒம்பது ஒன்று கோடி கடன் இருக்குது. இந்த கம்பெனியோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி நாலு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா முப்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் கிடையாது. பேலன்ஸ் எல்லாமே பப்ளிக்கிட்ட தான் இருக்குது. இந்த கம்பெனியோட ஆல் டைம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா. ஆல் டைம் லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா பதினாலு ரூபா பத்து காசாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்குது ஆர்ஹெச்ஐ மெக்னிசிட்டா இந்தியா லிமிடெட். ரெண்டாவது இடத்துல இருக்குது வெசுவியஸ் இந்தியா லிமிடெட். மூணாவது ராகவ் ப்ரொடக்டிவிட்டி என்ஹான்சர் லிமிடெட். நாலாவது ஐஎஃப்ஜிஎல் ரிஃப்ராக்டரிஸ் லிமிடெட். அஞ்சாவது மோர்கோனைட் குரூசிபிள் இந்தியா லிமிடெட். ஆறாவது ஓரியன் கேர்டெக் லிமிடெட். ஏழாவது ரிஃப்ராக்டரி ஷேப்ஸ் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனி தான் வந்து பியர் லிஸ்ட்டில் இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம்.
கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்கா சேல்ஸ் வந்து நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்று ரெண்டு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு புள்ளி நாலு ஒம்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பன்னெண்டு புள்ளி ஆறு மூணு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம்னு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி மூணு எட்டு கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று புள்ளி நாலு ஏழு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி மூணு ரெண்டு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னாக்கா இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஜீரோ பர்சன்டேஜாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடியாக இருக்குது. இபிஎஸ் பார்த்தோம்னா மூணு புள்ளி எட்டு ஒன்று ருபீஸில் இருக்குது. அடுத்து நம்ம இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். அதாவது year on year profit and loss. கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து நூற்றி முப்பத்தி மூணு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் தொண்ணூற்றி மூணு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் நாற்பது கோடி. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஜீரோ. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு கோடி. டிப்ரிசியேஷன் பார்த்தோம்னா அஞ்சு கோடி. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். நெட் ப்ராஃபிட்டாக ஒரு இருபத்தாறு கோடி கிடச்சிருக்கு உங்களுக்கு. இபிஎஸ் பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி மூணு ஒன்று ருபீஸில் இருக்குது. டிவிடெண்ட் பே அவுட் பார்த்தோம்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம்னா ஈக்விட்டி கேபிட்டல் இருபத்தி மூணு கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் எட்டு கோடி. அதர் லயபிலிட்டிஸ் இருபத்தி நாலு கோடி. டோட்டல் லயபிலிட்டிஸ் இரநூத்தி ஆறு கோடி. ஃபிக்ஸட் அசட் எண்பத்தி ஏழு கோடி. சிடபிள்யூஐபி ஜீரோ. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பதினாறு கோடி. அதர் அசட்ஸ் நூற்றி ரெண்டு கோடி. இந்த கம்பெனியோட டோட்டல் அசட்ஸ் பார்த்தோம்னா இரநூத்தி ஆறு கோடியாக இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். இந்த கம்பெனிக்கு நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கோடி இருக்குது. அது எப்போனா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம்னா. So cash from operating activity பார்த்தோம்னா ஒரு இருபத்தொரு கோடியாக இருக்குது. Cash from investing activity minus பதினஞ்சு கோடியாக இருக்குது. Cash from financing activity minus மூணு கோடி. ஸோ ஓவரால் பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோவாக ஒரு ரெண்டு கோடி இருக்குது இந்த கம்பெனிக்கு. அடுத்து இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று பர்சன்டேஜாக இருக்குது. டிஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ எட்டு பர்சன்டேஜாக இருக்குது. So overall number of share holders பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தெட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இன்னைக்கு நாம ஏன் இந்த கம்பெனி பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த கம்பெனி பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இந்த கம்பெனியில் போனஸ் தரதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து இது ஒரு மூணாவது முறை போனஸாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் பதினேழுல பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பைசா கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அக்டோபர் இருபத்தாறாம் தேதி ஒரு ஐம்பது பைசா கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஐம்பது பைசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தொண்ணூறு காசு கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் பார்த்தோம்னா ஒன்றும் பெரிய லெவலில் கிடையாது. இருந்தாலும் போனஸ் வந்து இது மூணாவது முறையாக போனஸ் கொடுக்குறது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயம் தான். இந்த கம்பெனியோட போனஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே எட்டு அன்னைக்கு பார்த்தோம்னா டூ is to five ரேஷியோவில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் எட்டு அன்னைக்கு பார்த்தோம்னா ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் ஒரு போனஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நவம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸ் கொடுக்கறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட போனஸ் எக்ஸ் டேட்டும் ரெக்கார்ட் டேட்டும் எல்லாமே நவம்பர் இருபத்தி ஒம்பது. இந்த பங்கை யாராவது ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் இஸ்ட் ஒன்று ரேஷியோவில் போனஸ் கிடைக்கும். இந்த போனஸ்க்காக யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து வாங்காதீங்க. ஆல் டைம் ஹை ப்ரைஸில் இருக்குது.
ஸோ கம்பெனி வெயிட் பண்ணுங்கள், போனஸ் போடட்டும், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு நம்ம வாங்கலாமா வேண்டாமாங்கிறது முடிவு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு இந்த பங்கை பற்றின ஒப்பீனியனை வாங்கிக்கிட்டு வாங்கலாமா வேண்டாமாங்கிறதெல்லாம் நீங்கள் பிஃபோர் போனஸாக இருக்கட்டும் இல்லை ஆஃப்டர் போனஸாக இருக்கட்டும் வாங்கலாமா வேண்டாமாங்கிற முடிவை நீங்கள் சொந்த முயற்சியிலையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காகவும் ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காகவும் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், எல்லோரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா வீடியோஸ் அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.